Hi friends, welcome to Natural Tamil Medicine. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது நம் உடம்பில் ஸ்கின் டேகுன்னு சொல்லக்கூடிய பால் உன்னி, உன்னி கட்டிகள், இதை எவ்வாறு நாம் நீக்குவது. இதுவரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கிடுங்க. மறக்காமல் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பிளையும் டச் பண்ணுங்க. நம்மள அதிகமான நபர்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது. இந்த பால் உன்னி, உன்னி கட்டிகள், ஸ்கின் டேக்குன்னு சொல்லக்கூடிய இந்த கட்டிகள் இருக்கிறதுனால ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுறாங்க. அதற்காக அவங்க அதிகமான ஆயின்மெண்ட்டு, ட்ரீட்மெண்ட்டு இதெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை லேசான முறையில், எளிய முறையில் வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு நாம் எப்படி இதை ரிமூவ் பண்ணுறதுன்றதை பற்றி பார்ப்போம். அதற்கு தேவையான பொருட்கள்: white colour tooth paste, baking soda, ஆமணக்கு எண்ணெய்ன்னு சொல்லக்கூடிய கேஸ்டர் ஆயில். செய்முறை: ஒரு டீஸ்பூன் அளவு பேஸ்ட் எடுங்க. அதே ஒரு டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா எடுங்க. ரெண்டு டீஸ்பூன் கேஸ்டர் ஆயில் எடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதை மிக்ஸ் பண்ணி நம்ம உடம்புல எந்தெந்த இடங்களில் உன்னி கட்டிகள் இருக்குதோ அதன் மேலே இதை அப்ளை பண்ணுங்கள். நாலு மணி நேரம் இல்லைன்னா அஞ்சு மணி நேரம் கழித்து இதை வாஷ் பண்ணுங்கள். இந்த மாதிரி கண்டினியூஸாக ஒரு வாரம் செஞ்சுட்டு வரும்போது நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். நம்ம கண்கூடாக பார்க்கலாம். இந்த உன்னி கட்டிகள் உதிர்ந்து விழுவதை நாம் கண்கூடாக பார்க்கலாம். இந்த உன்னிக்கட்டிகளை இன்னொரு tips மூலமாகவும் நாம் ரிமூவ் பண்ண முடியும். அதற்கு தேவையான பொருள் ஒரு பல்லாரி வெங்காயம். இந்த பல்லாரி வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதனுடைய ஜூஸ் எடுங்க. தண்ணீர் சேர்க்காம அதில் உள்ள ஜூஸ் எடுங்க. அந்த ஜூஸை நம்ம உடம்புல எந்தெந்த இடங்களில் உன்னி கட்டிகள் இருக்குதோ அதன் மேலே நான் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இதை அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி இதை காலையில் எந்திரிச்ச உடனே சாதாரண தண்ணீரில் வாஷ் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி கண்டினியூவாக ஒரு வாரம் செஞ்சுட்டு வரும்போது நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ சொன்ன tips உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இதுபோல் டிப்ஸுகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் லைக் பண்ணுங்கள். நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். திரையில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா அதன் மேலே கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.